மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி 19, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 49. புறம் பேசாதே. Don't talk behind. புகார் சொல்வது, புலம்புவது அல்லது விமர்சனம் செய்வது மிகவும் எளிது. ஆனால் ஒரு மனிதரை பற்றி நல்லபடியாக கூறுவது கடினம். அதுபோல் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் நல்ல விஷயத்தை சொல்வதும் கடினம். அது ஒரு மிகப்பெரிய சவால். நல்லதை கூறுவது கடினமான ஒன்று. ஏனெனில் புலம்புவது தான் நமது இயல்பு. எடுத்துக்காட்டாக, இந்த வீக்கெண்ட் எப்படி இருந்தது என யாராவது கேட்டால் உடனடியாக நாம் எதிர்மறையாகவே ஆரம்பிப்போம். உண்மையில் வார இறுதி மகிழ்ச்சியாக இருந்திருக்கும், இருந்தாலும் விருந்தாளிகள் வந்துவிட்டார்கள், பக்கத்து வீட்டுக்கார சொந்த தொந்தரவு என்று ஏதாவது பதில் சொல்வோம். இது இயல்பு. உங்கள் மேலதிகாரி உங்களிடம் எப்படி நடந்து கொள்கிறார் என உங்கள் நண்பன் கேட்கிறார். மேலதிகாரி உங்களிடம் எப்படி நடந்து கொள்கிறார் என உங்கள் நண்பன் கேட்கிறார். மேலதிகாரியை பற்றி பிடிக்காத அம்சங்கள் தான் முதலில் வெளிவருமே தவிர உயர்வானவைகள் அல்ல. ஒருவர் எவ்வளவு தான் வெறுக்கத்தக்கவராக இருந்தாலும் அவரை பற்றி சொல்வதற்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயமாவது இருக்கும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஒரு நல்ல விஷயத்தை கண்டுபிடித்து அதை எடுத்து கூறி கவனத்தை ஈர்ப்பதுமாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட மோசமான சூழலிலும் இதை போன்ற அணுகுமுறைத்தான் தேவை. பாரிஸில் ஒரு மெட்ரோ ரயில் நிலையத்தில் நடந்ததை பற்றி ஒரு பத்திரிகையில் செய்தி வந்திருந்தது. அந்த நிலையத்தில் அன்று வேலை நிறுத்தம், ஸ்ட்ரைக். அங்கே குழப்பம் நிலவியது, கன்ஃபியூஷன். மக்கள் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டிருந்தனர். பார்க்கவே அகோரமாக பயங்கரமாக இருந்தது. அக்கூட்டத்தில் ஒரு தாய் தன் குழந்தையுடன் பயத்துடன் இருந்தாள். அவள் தன் குழந்தையிடம் குனிந்து, செல்லமே, இதைத்தான் எல்லாரும் சாகசம் என்று சொல்கிறார்கள். அதை படித்த பிறகு என் வாழ்வில் சிக்கலான சூழ்நிலைகளில் நான் அடிக்கடி பயன்படுத்தும் வாசகமாக இது மாறிவிட்டது. உங்களிடம் யாரை பற்றியாவது, எதை பற்றியாவது, எந்த இடத்தை பற்றியாவது கருத்து கேட்கப்பட்டால் நல்லதையே சொல்லுங்கள்.
புகழ்ச்சியாகவே, மகிழ்ச்சியாகவே, உற்சாகமாக சொல்லுங்கள். அதனால் பல நல்ல விளைவுகள் ஏற்பட முடியும். முக்கியமாக மற்றவர்களை நீங்கள் கவருவீர்கள். அதற்கு காரணமே இருக்காது. உங்களுடைய உற்சாகமே உங்கள் கவர்ச்சிக்கு காரணம். நம்பிக்கையுடனும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பவர்களைத்தான் மக்கள் விரும்புவார்கள். ஆகவே நாம் நமது நாக்கை கட்டுப்படுத்திக் கொண்டு நல்ல விஷயங்களையே பேச வேண்டும். நீங்கள் நல்ல விஷயங்களை எப்போது பேசுவீர்கள் என்றால் முதுகில் குத்துவதும் புறம் பேசுவதும் நின்றுவிடும். மற்றவர்களை தரக்குறைவாக பேசுவது, கதை அளப்பது, மற்றவரிடம் மூர்க்கத்தனமாக நடந்து கொள்வது, புகார் சொல்வது இவையும் குறைந்து போகும். குறைகளை, பிரச்சனைகளை குறிப்பிட உங்களுக்கு அனுமதி உண்டு, ஆனால் ஆர்க்க பூர்வமாக. அதனால் உங்களுக்கு நிறைய நேரம் கூடும். பேசுவதற்கு முன் நல்லதாக பேச வேண்டும் என நினையுங்கள். ஒரு வாரத்திற்கு இதனை முயற்சி செய்யுங்கள். இந்த அணுகுமுறை உங்கள் வாழ்வை உயர்த்தும். நான் சொல்கிறேன் என்பதற்காக அல்ல, நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். இந்த அணுகுமுறை தோல்வி அடைந்து நீங்கள் உற்சாகமாக பேச ஏதும் இல்லை என்றால் எதையும் எப்போதும் பேசாதீர்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.